நடிகர் அஜித் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீசார் அதிரடி சோதனை, ரசிகர்கள் அதிர்ச்சி. நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் திரையுலகில் தனித்தன்மையுடன் திகழும் நடிகர் அஜித்குமாரின் வீட்டை குறிவைத்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாக அரசியல் பிரமுகர்கள், பிரபல தொழிலதிபர்கள் மற்றும் திரைப்பட நட்சத்திரங்களின் வீடுகளுக்கு மிரட்டல் அழைப்புகள் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் இப்போது அஜித் வீடு குறிவைக்கப்பட்டிருப்பது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. அதில் நடிகர் அஜித்குமார், ரம்யா கிருஷ்ணன், SV Sekar, Sathyamoorthy Bhavan, EVP film city ஆகியோரின் வீட்டிற்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மெயிலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதையடுத்து போலீசார் சென்னை அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ள அஜித்குமாரின் வீட்டிற்கு உடனடியாக விரைந்து சென்று முழு பகுதியையும் சுற்றி வளைத்து பாதுகாப்பு வலையை ஏற்படுத்தினர். வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் பிரிவு உதவியுடன் வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் தீவிர சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் எவ்வித வெடிகுண்டும் அல்லது சந்தேக பொருளும் கண்டுபிடிக்கப்படாததால் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரியவந்துள்ளது. ஆனால் அச்சுறுத்தும் வகையில் மிரட்டல் விடுத்தவர் யார் என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. அழைப்பு வந்த மெயில் ஐடி கண்டறிய சைபர் பிரிவு அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியாக பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து அஜித் தனது குடும்பத்துடன் பாதுகாப்பாக இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். அதே சமயம் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் அஜித் சார் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதேபோல Ramya Krishnan, SV Sekar, Sathyamoorthy Bhavan, EVP film city ஆகிய இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். சமீபத்தில் இதேபோன்ற மிரட்டல் அழைப்புகள் நடிகர்கள் த்ரிஷா, விஜய், சூர்யா உள்ளிட்ட பல பிரபலங்களின் வீடுகளுக்கும் வந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் திரையுலகில் மீண்டும் பாதுகாப்பு குறித்த அச்சம் எழுந்துள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.